எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. ஆண்டு கோள்களுடைய பெயர்ச்சிகள் அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான அமைப்பை இந்த ஆண்டு தரவில்லை. சனியானவர் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்கிறார். அது ஒரு யோக பங்கம், சொத்து பிரச்சனைகளை தரும், புத்திர வழியில் இழப்பை சங்கடத்தை இது தருகிறது. குடும்பத்தில் உடன் பிறந்தோர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக அந்த மருத்துவ ரீதியான சிக்கல்களால் அலைச்சல், அதே போல் செலவினங்களை இது காட்டுகிறது. குரு எட்டாம் இடத்திற்கு பெயர்கிறார், அஷ்டம குரு. இதில் இந்த கௌரவ பதவி இழப்பு, வீண் அவப்பெயர், வயிறு சம்பந்தமான உபாதைகள், அதே போல் தங்கம் மற்றும் பணம் இவற்றை இழ இழப்பது அல்லது களவு போவது, வேறு சட்டத்திற்கு புறம்பான வகையில் அதை முதலீடு செய்து அது கைக்கு வராமல் போவது போன்றவற்றை இது காட்டுகிறது. ராகு நான்காம் இடத்திற்கு பெயர்கிறார். பூர்வீக சொத்தில் சிரமங்களை இது தருகிறது. உயர்கல்வியில் தடங்களை, கவனச்சிதறல்களை இது தருகிறது. வண்டி வாகன வகையில் ஒரு சேதாரத்தை இது தருகிறது. கேது பத்தில் பெயர்கிறார், அதாவது கர்ம கேது. தொழிலில் மந்த நிலை, திட்டமிட்ட ஏற்றுமதியையோ அல்லது திட்டமிட்ட தொழில் விஸ்தீகரணத்தையோ செய்ய முடியாத நிலையை இது காட்டுகிறது. இதனால் குறைவான லாபமும் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் ஒவ்வொருவரும் முடிந்தவரை வேறு ஒருவரினுடைய கவலைக்கு காரணமாகாமல் இருங்கள். அது ஒரு நன்மையான அமைப்பை உங்களுக்கு தரும். நன்றி.